வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண இருப்பது வயிற்று வலி, அஜீரண கோளாறு, வயிறு மாந்தம், வயிறு ஊதியிருத்தல், வயிற்றில் நாம் சாப்பிட்ட உணவானது ஜீரணமாகாமல் வயிற்றில் ஒதுங்கி பல்வேறுவான உபாதைகளை உருவாக்கி கொண்டிருக்கும். அவ்வப்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் சில நபர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கு இந்த மந்திரத்தை முதலில் ஒரு அமாவாசை அல்லது பௌர்ணமி என்று ஒரு ஆயிரத்தி எட்டு முறை சித்தி செய்து வைத்துக்கொண்டு பின்பு தேவைப்படும் போது ஒரு இருபத்தோரு முறை திருநீற்றை கையில் ஏந்தியவாறு இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தோரு முறை உச்சரித்து அவர்களின் வயிற்றில் மூன்று விரலால் தடவி விட்டோமானால் அவர்களின் உடலில் ஏற்படும் வயிற்று சம்பந்தமான பாதிப்புகள் உடனடியாக மாறிவிடும். இந்த மந்திரம் மிகவும் அற்புதமான ஒரு சக்தி படைத்த ஒரு மந்திரமாகும். அந்த மந்திரத்தை கூறுகிறேன். ஓம் முப்புறம் எரித்த சிவனாராணை புதிய மாமலையில் அகத்தியர் வில்வதன் தம்பி வாதாபியை எரித்தாற் போலே இவர் தின்ற அன்னம் மச்சம் முதலாக எரிய எரிய வாழை திரிபுர சுந்தரி ஆணை எரிய எரியவே சிவாகா. இவ்வாறு இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தோரு முறை உச்சரித்து பாதிக்கப்பட்ட வயிற்று சம்பந்தமான நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் வயிற்றில் தடவி விட்டோமானால் உடனடியாக அந்த நோய் சரியாகும். சிறு குழந்தைகளுக்கு இந்த பாதிப்புகள் அவ்வப்போது வரும். அப்போது இந்த மந்திரத்தை ஜெபித்து நாம் சரிப்படுத்தி விடலாம். நன்றி நண்பர்களே. மேலும் நாம் வெளி வெளியிடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேர வேண்டுமானால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி விட்டீர்கள் என்றால் உடனடியாக நாம் வெளியிடும் அற்புதமான வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.